எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம், உடம்புல உள்ள Cholesterol. இந்த Cholesterol பேரை எல்லாருமே பேசி நீங்கள் கேள்விப்பட்டிருங்க இல்லையா? அந்த காலத்துலலாம் என்னன்னே தெரியாது. இப்போ பார்த்தீங்கன்னா யாரை கேட்டாலும் Cholesterol, Cholesterol, சுகர், ப்ரெஷர், அப்புறம் Cholesterol, இந்த மூணும் பார்த்தீங்கன்னா அண்ணன் தம்பிகள் மாதிரி. ஒன்று வந்தால் இன்னொன்று வந்துடும். ரொம்ப பாசக்கார பசங்க மூணு பேருமே. <laughs> மூணு பேரையும் பிரிக்கணுங்க, சேர விடக்கூடாது, விரட்டி விட்டுறணும். அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாமா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா Cholesterol. அதை வந்து எப்படி நம்ம கட்டுப்படுத்தலாம் உடம்புல. பொதுவாக இந்த காலத்தில் நம்ம சாப்பிட்ற சாப்பாடே பார்த்திங்கன்னா ஃப்ரைடு ஃபுட்டு, ஆயில் அதிகமாக யூஸ் பண்ணி தான் சாப்பிட்றோம். நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணாமல் சாப்பிட முடியாது, புரியுது. முக்கியமாக நீங்கள் வந்து ஒரு தடவை யூஸ் பண்ண எண்ணெயை, அது சைவமாக இருந்தாலும் அசைவமாக இருந்தாலும் மறு தடவை யூஸ் பண்ணாதீங்க. இதனால தான் உடம்புல Cholesterol அதிகமாகுதுன்னு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் ஒரு தடவை ஒரு எண்ணெயை யூஸ் பண்ணனால தப்பு இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நல்ல கொழுப்பு இல்லாத ஆலிவ் ஆயிலாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், கடலெண்ணெய், இதனால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கொழுப்பு கம்மி தான். இன்றைக்கி நம்ம கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு 5 விதைகள், சீடு, அதை நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்க்கலாமா? முதலாவது பார்த்திங்கன்னா பூசணி விதைகள், பம்கின் சொல்லக்கூடிய பூசணி. இது நம்ம கடைகளிலே விற்கிறாங்க. பூசணி விதை, அந்த விதை, இந்த விதை எல்லாமே பாக்கெட்டில் அடித்து விற்கிறாங்க. அது வீட்டில் டைம் இல்லாதவங்க வாங்கி சாப்பிட்டுக்கோங்க. மற்றவங்க பார்த்தீங்கன்னா இப்போ பூசணியை பொறுத்த வரைக்கும் நம்ம சமையலுக்கு பூசணிக்காய் வாங்குகிறோம் இல்லையா? உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா அதில் உள்ள விதைகளை தூர தான் போடுறோம். அதை வெளியே தூக்கி கொட்டாமல் ஒரு வெயிலில் காய வைங்க. ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சு அதை நல்ல ஒரு மிக்சியில் போட்டு பவுட்ரு மாதிரி ஆக்கிக்கோங்க. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா பாலில் கலந்து குடிக்கலாம், இல்லை வெந்நீரில் கலந்து குடிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு லேசாக சட்டியில் போட்டு வறுத்து அப்படியே கூட நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்லாம். ஆனால் எண்ணெய் விடக்கூடாது, ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால் இந்த பூசணி விதைகளை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு உடம்புல உள்ள கொலஸ்ட்ராலை குறைக்குது. முக்கியமாக லோ டென்சிட்டி Cholesterol இருக்குது இல்லையா, கெட்ட கொழுப்பு, அதை குறைச்சி ஹை டென்சிட்டி லிப்பிட்னு சொல்கிறோம் இல்லையா, நல்ல கொழுப்பு, அதை கூட்டுது. அப்போ உடம்புக்கு இம்யூனிட்டியும் வருது, ஹெல்த்தும் நல்லா வருது. மாரடைப்பு, ஸ்ட்ரோக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நம்மளை பாதுகாக்குது. கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு ரெண்டாவது நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி விதைகள். உங்களுக்கு தெரியும் இல்லையா, சூரியகாந்தி பூ, இதோட விதைகள்லேருந்து தான் நம்மளுக்கு ஆயில் தயாரிக்கிறாங்க. ஆனால் நிறைய எண்ணெய் பாட்டில் பார்த்தீங்கன்னா சூரியகாந்தி படம் போட்டிருக்கும், சூரியகாந்தி எண்ணெய் அப்படின்னு வரும். ஆனால் ஒரு விஷயம் தெரியுமா, விலை சீப்பாக இருக்கும். அப்போ இதுலேருந்து உங்களுக்கு தெரியும் அது டூப்ளிகேட்டாக ஒரிஜினலாக. ஏன்னா ஒரு சூரியகாந்தி விதையிலேருந்து எண்ணெய் எடுத்து தயாரித்து வரணும்னா எவ்வளவோ செலவாகும்னு சொல்கிறாங்க. அது எப்படி உங்களுக்கு கம்மி ரேட்டில் அந்த ஆயில் தர்றாங்க? கண்டிப்பாக அது கலப்படம், பாம் ஆயில் சொல்கிறோம் இல்லையா, அந்த கலப்படம் பண்ணி தான் வருது. அதனால் நீங்கள் சூரியகாந்தி எண்ணெய்னு கடைகளில் வாங்குறத விட நீங்கள் நான் சொன்ன மாதிரி செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய், கடலெண்ணெய் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். முடிஞ்சவங்க ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சூரியகாந்தி விதை இருக்கு இல்லையா, அது உங்களுக்கு கிடச்சிது அப்படின்னா அதை நான் சொன்ன மாதிரி வெயிலில் காய வச்சு அதை பவுட்ரு பண்ணி நீங்கள் பாலில் கலந்தோ வெந்நீரில் கலந்தோ குடிக்கலாம். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக பவுடராகவும் சாப்பிட்லாம். இல்லைன்னா வந்து அப்படியே கிறிஸ்பியாகவும் நல்லா வறுத்து சாப்பிட்லாம், ஆயில் இல்லாமல். இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு Cholesterol வந்து பயங்கரமாக கட்டுப்படுத்தப்படும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா உடம்போட கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய விதை என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு எள்ளு. எள்ளை பார்த்தீங்கன்னா கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு ரெண்டும் உண்டுங்க. கருப்பு கலர் வந்து எஃபெக்டாக இருக்குங்க. இந்த எள்ளு வந்து நீங்கள் சாப்பாட்டில் இந்த எள்ளு உருண்டை முட்டையெல்லாம் கூட பார்த்துருப்பீங்க. ஆனால் என்ன பிரச்சனை, அதில் சுகர் கலந்துருக்கும். அதனால் எள்ளு வந்து நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம். உங்களுக்கே தெரியுமா எள்ளை எப்படி யூஸ் பண்ணோம் அப்படின்ட்டு. நீங்கள் எள்ளை தொடர்ந்து சாப்பாட்டில் எல்லாம் சேர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு Cholesterol வந்து பெருமளவு கட்டுப்படுத்தப்படுகிறதுங்க. எள்ளு வந்து ஒரு முக்கியமான பொருள். நம்ம சித்த வைத்தியத்திலே பார்த்தீங்கன்னா எள்ளுக்கு ஒரு பெரிய இடம் கொடுத்துருக்காங்க. அதனால் எள்ளை வந்து தொடர்ந்து சாப்பாட்டில் பயன்படுத்திடுவாங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ராலை குறைக்கிறதுக்கு கொள்ளு யூஸ் பண்ணுறோம். ஒரு பழமொழி உண்டுல, இளைச்சவனுக்கு எள்ளு கொளுத்தவனுக்கு கொள்ளு. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இளைச்சவன் எள்ளுனா ரொம்ப நோஞ்சா மாதிரி இருப்பாங்கல்ல, அவங்க எள்ளு சாப்பிட்டா நல்ல திடகாத்திரமாக ஆயிடுவாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, குண்டாக மாட்டாங்க, நல்ல திடகாத்திரமாக ஆவாங்க. அதனால தான் நம்ம கொலஸ்ட்ராலையும் எள்ளு குறைக்குதுன்னு சொன்னேன். கொள்ளு பார்த்தீங்கன்னா கொளுத்தவனுக்கு கொள்ளு அப்படின்னா நல்லா ஒபேஸாக இருப்பாங்க இல்லையா, குண்டா, அவங்களோட உடம்பு இளைக்கணும் அப்படின்னா கொள்ளு சாப்பிடணும். குதிரை தெரியும் இல்லையா, ஹார்ஸ், அது வந்து கொள்ளு சாப்பிட்டு எப்படி இருக்குது, அந்த மாதிரி மனுஷனும் ஆகணும் நீங்களும் ஆகணும் அப்படின்னா நீங்கள் கொள்ளு வந்து அப்பப்போ சாப்பிடுங்க. கொள்ளு ரசம் வைப்பாங்க, அப்படி சாப்பிட்லாம். கொள்ளு இருக்கு இல்லையா, அதை நல்லா வறுத்து ஆயில் விடாமல் வறுத்து சட்டியில் போட்டு வறுத்து அதை வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணி அப்படி சாப்பிட்லாம். இல்லைன்னா ஊற வச்சு சாப்பிட்லாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொள்ளு வந்து முழு குதிரை சக்தி உங்களுக்கு கிடைக்குங்க. கொலஸ்ட்ராலையும் கொள்ளு கட்டுப்படுத்துது. அஞ்சாவதாக லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஆல்மண்டு, பாதாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா. இதுலேருந்து ஆல்மண்ட் ஆயில் கூட தயாரிக்கிறாங்க. இந்த பாதாம் உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் காஸ்ட்லியான உணவு தான். இதில் வந்து Cholesterol கிடையவே கிடையாது. இது உடம்புக்குள்ளே போகும்போது இதில் உள்ள நார்ச்சத்து ஃபைபர் வந்து உடம்போட Cholesterol அளவை குறைச்சி நம்மளுக்கு மாரடைப்பு மற்றும் ஸ்ட்ரோக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் பாதுகாக்குது. அதனால் ஆல்மண்டுன்னு சொல்லக்கூடிய பாதாம் வந்து உணவில் முக்கியமாக நீங்கள் சேர்த்துக்கணும். அப்பப்போ ஸ்நாக்ஸ் மாதிரி கூட சாப்பிடுங்க, குழந்தைகளுக்கும் கொடுங்க. இப்போ நான் சொன்ன அந்த 5 சீடு சொல்லக்கூடிய விதைகள் வந்து உங்களுக்கு பயங்கரமாக கொலஸ்ட்ராலை உடம்புல குறைச்சி உங்களை பாதுகாக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. அப்பப்போ டைம் கிடைக்கும் போது ஸ்நாக் மாதிரி இதை சாப்பிடுங்க. நான் சொன்ன இந்த 5 சீடில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, உங்களால் எது வாங்க முடியுமோ அதை வாங்கி நீங்கள் சாப்பிட்டா போதும். எல்லாமே சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ உங்களுக்கு உங்களை சுற்றி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சந்தேகங்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.